அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET examination NEET examination வருஷம் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் எவ்வளோ மாணவ மாணவிகள் எழுதுனாங்க, எவ்வளோ குவாலிஃபை ஆனாங்க, எவ்வளோ பேர் அப்பியர் ஆனாங்க, இந்த டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. பொதுவாகவே நீட் எக்ஸாமினேஷன் வேண்டான்னு சொல்கிறோம், நீட் எக்ஸாமினேஷன் வேணும்னு ஒரு புறம் சொல்கிறாங்க. அப்போ இந்த நீட் எக்ஸாமினேஷன் எழுதக்கூடிய ஆர்வம் மாணவ மாணவியருடைய ஆர்வம் அதிகமாகுதா குறைகிறதா, அதில் எப்படியெல்லாம் தேர்ச்சி பெறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் வீடியோக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கம்ப்ளீட் கைடன்ஸ் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ கைடன்ஸ் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டீட்டெயில் டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாருங்கள் எவ்வளோ மாணவர்கள் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எவ்வளோ மாணவர்கள் ரிஜிஸ்டர் பண்ணாங்க? எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு. அதில் ஏழு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் பேர் அப்ளை பண்ணாங்க, அப்பியர் ஆனாங்க. குவாலிஃபைட் நாலு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் பேருங்க. ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் பத்து லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் பேர் ரிஜிஸ்டர்ட், பத்து லட்சத்தி ஆயிரம் பேர் அப்பியர்டு, அஞ்சு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு பேர் குவாலிஃபை ஆனாங்க. தேர்ட் ஜெண்டர் பதினோரு பேர் ரிஜிஸ்டர் பண்ணி பதினோரு பேர் அப்பியர் ஆகி ஏழு பேர் குவாலிஃபை ஆனாங்க. மொத்தம் பாருங்க பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் மாணவிகள் அப்பியர்டு, பதினேழு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் குவாலிஃபைடு, ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறுபத்தொம்போது. அதே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெஜிஸ்டர்ட் மேல் ஒம்பது லட்சத்தி ரெண்டாயிரம், அப்பியர்டு எட்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம், ஃபீமேல் பதினோரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம், பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் அப்பியர்டு. குவாலிஃபைடு மேல் கேண்டிடேட் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர், ஃபீமேல் பாருங்க ஆறு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் பேர், தேர்ட் ஜெண்டர். தென் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் இருபது லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் பேர் அப்பியர் ஆயிருக்காங்க. பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பேர் குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த ரெண்டு வருஷத்தில் மாணவர்கள் நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மாணவர்களானாலும் மாணவிகளானாலும் அதில் இன்க்ரீஸ் தான் ஆகியிருக்கு. அப்போ ஒவ்வொரு வருஷமும் மாணவ மாணவிகளிடையே குழந்தைகளிடையே நீட் எழுதக்கூடிய ஆர்வம் அதிகமாகத்தான் இருந்திருக்கு. மாணவர்கள் அதிகமாக மாணவிகள் எழுதுறாங்க, அதில் குவாலிஃபை ஆகுறாங்க. அப்போ மருத்துவம் படிக்கணுங்கிற ஆர்வம் மாணவ மாணவிகளிடையே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு தேவைப்பட்ட டவுட்ஸ் இருந்தாலும் என்ன கைடன்ஸ் தேவைப்பட்டாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.